நேற்று ராமச்சந்திரனில் கோதுமை வாங்கியிருந்தேன். மணி மணியாக இருக்குது. இதை படைக்க போகிறேன். சுத்தமாக தான் இருக்குது. அதனால் வந்து எனக்கு வந்து அதை படைச்சி போட்டால் தான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். சொலவு கிடையாது. அதனால் இந்த மாதிரி பிளேட்லேயே வந்து படைச்சிக்க போகிறேன். இப்போது அப்படியே போட்டு அரைக்க மாட்டேன். இங்கே ஒரு கிலோ கோதுமை நாற்பத்தி ஒம்பது ரூபா. மொத்தம் அஞ்சு கிலோ வாங்கினேன். கோதுமை அப்படி முழு கோதுமை வாங்கி அரைக்கும் போது சுத்தமான கோதுமை சாப்பிட்லாம். அதே மாதிரி கடையில் பாக்கெட் மாவு வாங்க இதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் எப்போயுமே முழு கோதுமை தான் வாங்கி அரைச்சிக்குவேன். ரைஸ் வாங்கி அரைச்சி வச்சுக்குவேன். அஞ்சு கிலோ நம்ம தேவை தகுந்த மாதிரி வாங்கி அரைச்சிச்சு யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் வந்து ரொம்ப நாள் ஸ்டாக் வர்ற மாதிரி வந்து அரைச்சிக்கக்கூடாது. ஏன்னா அந்த மக்கள் தன்மை வந்துடும். அதே நமக்கு உடம்புக்கு ஆகாது. தேவை எவ்வளவோ அந்த அளவுக்கு வாங்கி அரைச்சா போதும். அப்படி தான் வாங்கி அரைச்சிப்பேன். இப்போ ஒரு கிலோ நாற்பத்தி ஒம்பது ரூபானாலும் அஞ்சு கிலோ அரைக்கும்போது அரைக்கிறதுக்கு அறுபது ரூபா ஆகும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து செலவு வந்து நமக்கு வந்து கம்மி தான், லாபம் அதிகம் தான். ஏன்னா மாவோட கண்டிஷன் நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா. பேக்கெட் மாவு வந்து ஒரு பாக்கெட் மாவே எவ்வளோ விலை அதிகம் தானே. அரை கிலோ மாவு பாக்கெட்டே விலை அதிகம் தான். அது கூட வந்து அந்த அந்த பேக்கெட் மாவில் வந்து நம்ம வந்து கே செய்யும்போது இந்தளவுக்கு டேஸ்ட் நம்ம வீட்டில் அரைச்சி செய்கிற மாதிரி டேஸ்ட் கிடைக்காது. என்னை பொறுத்தல அப்படி தான். எப்போயுமே வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுக்குவேன். எல்லாருமே அதே மாதிரி தான் செய்யணும். ஆனால் கொஞ்சம் வந்து வேலை வேலை அதிகம் தான். ஒரு ரைஸ் மில் போகணும், அரைக்கணும், இந்த மாதிரி படைக்கணும், கடையிலே முழுசாக வாங்கிட்டு வரணும். பாக்கெட் மாவில் அப்படி கிடையாது. பாக்கெட்டை உடச்சா மாவு அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. நமக்கு உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமான உணவாக சாப்பிட்ணுன்னா நம்ம வந்து அந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுக்கணும். நான் அப்படி தான் செய்வேன். வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து தட்டி அரைக்க மாட்டேன். இப்படி ஒவ்வொன்றா என்ன கிடக்கு அப்படின்னு கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அரைப்பேன். கோதுமை படைச்சாச்சு. இங்கே அம்பலமுக்கில் வாங்கலாம். ஆனால் வந்து இந்த அளவுக்கு வந்து மணி மணியாக அப்படி பெரிய பெரிய கோதுமையாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதில் தூசியும் இருக்கும், சில சமயம் வண்டு லைட்டாக இருக்கும். அதனால் இங்கே வாங்க மாட்டேன். ஈவினிங் போய் அரைக்க போகணும். இந்த மாதிரி தூசி ஐட்டங்கள்லாம் வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து குளிக்க மாட்டேன். குளி இதை இதெல்லாம் வந்து படைச்சதுக்கப்புறம் தான் குளிப்பேன். ஏன்னா ஒத்துக்காது, தூசி ஒத்துக்காது பார்த்தீங்களா, அதனால். அது மாதிரி இன்னொரு விஷயம், பிளாஸ்டிக்கில் வந்து பக்கெட்லேயோ வாளிலேயோ பாக்ஸில் அரைச்சிக்க வேண்டாம். இந்த மாதிரி சில்வர் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இதான் ரொம்ப ரொம்ப நல்லது.